உனக்கு என்ன தெரியும் என்ன தெரியாது என்பது முக்கியம் அல்ல, நீ எதை நம்புகின்றாய் என்பதுதான் முக்கியம். உன் திறமையை அதிகரித்துக் கொண்டே இரு. தோல்வி என்பது எப்போதும் இறுதி அல்ல, வெற்றி என்பது எப்போதும் உறுதி அல்ல. சகுனிகள் நிறைந்த உலகில் சத்தியத்தை மட்டும் வைத்துக் கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் சாணக்கியத்துடன் இருப்பதே நல்லது. தெரிந்தது இது என்பதை அறிவதும் தெரியாதது இது என்பதை அறிவதும் தான் அறிவாளியின் சிறந்த இயல்பு. இன்றைய உனது செயல்களே நாளை உன்னை உச்சத்திற்கு கொண்டு செல்லும் வெற்றியின் படிக்கட்டுகள். உன் திறமையை பொறுத்தே உன் வாழ்வின் உயர்வு தாழ்வு அமையும். சிலரிடம் கோபத்துடன் விலகி இருப்பதை விட உரிமையுடன் திட்டி விடுங்கள். பிரிவுகள் உண்டாவதை தடுக்கலாம். இந்த உலகில் சாத்தியமற்றது என்று எதுவும் இல்லை. நாம் சிந்திக்கக்கூடிய அனைத்தும் நம்மால் செய்ய முடியும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாக வாழுங்கள். ஏனெனில் வாழ்க்கை நமக்கு மறுவாய்ப்பு தரப்போவதில்லை. தன் எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை கொண்டவன் நிச்சயம் ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாக கடப்பான். நன்றிகள்.